வணக்கம் தோழர்களே. tamilnadu ல அடி மேல அடி வாங்குறதே அண்ணாமலையோடைய வேலையா போச்சு. கோயம்புத்தூர்ல நாங்க தான் ஜெயிப்போம், மோடி எப்படியாவது ஜெயிக்க வச்சிருவாரு, மோடி அறுத்து தள்ளிடுவாரு அப்படின்னு சொன்ன அண்ணாமலை கும்பலை காசு கொடுக்க போய் காசை கையில வச்சுக்கிட்டு இந்தாங்கக்கா ஓட்டு போடுங்கக்கான்னு சொன்ன போன இடத்துல ஒரு அம்மா அடிச்சு ஓட விட்டுருக்கேப்பா, காசு தூக்கிட்டு வராத, எங்க வீட்டு பக்கம்லாம் ஓட்டு கேட்டு வராதீங்க, நாங்களாம் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு முகரையில் அடிச்சு அனுப்பி விட்டுருக்குறாங்க. அதை கேட்கவும் பார்க்கவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒண்ணு, அண்ணாமலை தோத்து போறது தெரிஞ்ச பிறகு முதியோர் இல்லத்துல போய் அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காப்ல, அப்படியே கதறி அழுதுருக்கிறாப்ல. ஏ அண்ணாமலை, இதெல்லாம் நம்புற அளவுக்கு நாங்க என்ன முட்டா பயல்களா? உன் அழுக, உன் சிரிப்பு, உன் ரவுடித்தனம், இது எல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். tamilnadu க்குள்ள நீ செல்லாத காசு அப்படின்னு மக்களுக்கு நல்லா தெரியும். இதுல அழுது பயங்கரமான வேலை பார்த்திருக்கிறாப்ல. இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான வேலை நடந்திருக்கு. என்னவா, பகவதி கோயில்ல சத்ரு சம்ஹார யாகம், எதிரிகளை அழிக்கிற யாகம். ஹே நாங்கெல்லாம் இதுக்கு பயப்படவே மாட்டோம்டா டே. நீங்கள் ஆயிரம் வேலை பண்ணுங்க, நாங்கள் நொட்டாங்கையில் அடித்து தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா நாங்கள் பகுத்தறிவாளர்கள், ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் பேசாமல் நம்ம இன்னைக்கு போகக்கூடாதுல்ல. ஏற்கனவே இன்னைக்கு tamilnadu பூரா ஓட்டு போட போகிறோம். நம்மளை பொறுத்தவரை இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுவோம். நான்லாம் அங்கே தான் போடுவேன். ஏன்னா நாட்டை காப்பாற்றணும்ல, அப்போ தானே வீடு நல்லா இருக்கும், பிள்ளைங்க படிப்பு நல்லா இருக்கும், பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். நிம்மதியாக பிரச்சனை இல்லாமல் கலவரம் இல்லாமல் சந்தோஷமாக நம்ம இருக்கணும்னா இந்த கும்பலை, காவி கும்பலை அட்ரஸ் இல்லாம வீட்டுக்கு அனுப்பணும்ல. அந்த வேலைக்கு நம்ம போயிட்டு இருக்கும்போது இதை கொண்டாடி சந்தோஷப்பட்டுலாமே அப்படின்னு தாங்க பேசுறோம். கோயம்புத்தூர்ல எப்படியாவது நாங்க ஜெயிச்சிருவோம், காசை கொடுத்து ஜெயிப்போம் அப்படின்னு கட்டுக்கட்டா காசை வச்சுட்டு திரியிறாங்க இந்த கும்பல். இந்த கும்பல் ஊருக்குள்ள போய் மக்களை மிரட்டி எல்லாம் பார்த்துச்சு. மக்கள் திரும்ப அடிச்சு ஓட விட்டானுங்க. கடைசியில எங்க வந்து நிக்கிறாங்க? காசை கொடுத்து எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அண்ணாமலை கும்பல் பயங்கர பரபரப்பா வேலை செய்யுது. முந்தா நாள் ராத்திரி போய் ஒரு அக்காவை சந்திச்சு, இந்த காவி கும்பல் அக்கா இந்தாங்கக்கா, எது அவங்க அடிச்சுட்டு போன சீட்டு அக்கா இந்தாங்கக்கா வச்சுக்கோங்கக்கா, இதாங்கக்கா நம்ம அண்ணன் அண்ணாமலை அவருக்கு ஓட்டு போட்டுருங்கக்கா அப்படின்னு போய் கேட்க போறாப்புல. போன இடத்துல புடனில் அடிச்சது மட்டும் இல்லை, புளிச்சுன்னு துப்பி அனுப்பியிருக்கு அந்த அக்கா. கோயம்புத்தூர்காரங்க தன்மானமா இருப்பாங்கல்ல, எங்க ஊரை அழிச்சிட்டு, எங்க தொழிலை அழிச்சிட்டு, எங்க மக்களை அழிச்சிட்டு, எங்க நாட்டை அழிச்சிட்டு நீ என்கிட்டே வந்து ஓட்டு கேட்டேன்னா உன்னை விடுவனாடா அப்படின்னு அந்த அக்கா புரட்டி எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. அதை பாருங்க அந்த காட்சியை, அதுக்கப்புறம் என்னன்னு பேசிடலாம்.
யாருப்பா நீங்களே யாருப்பா?
அக்கா, அண்ணா பிஜேபிக்கு ஓட்டு கேட்டு வந்தோம்க்கா. அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க.
வேண்டாப்பா, வீட்டு பக்கமே வந்துடாதீங்க, ஓட்டு கேட்டு வந்துடாதீங்க.
அக்கா, இல்ல எத்தனை ஓட்டுக்கு வீட்டுல
என்ன தயவு செய்து எங்க வீட்டுல ஆறு ஓட்டு இருக்குப்பா, ஆறு ஓட்டுக்கு வந்துடாதீங்க, வீட்டு பக்கமே வராதீங்கிறனால.
ஓட்டுக்கு நாலு ரூபா. இப்போ ஓட்டுக்கு ஒரு நாலு ரூபா கொடு. அண்ணாக்கு வந்தா ஓட்டு பண்ணுங்க.
நீங்க எத்தனை கொடுத்தாலும் சரிப்பா, வராதீங்கப்பா, டென்ஷன் படுத்தாதீங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களாட்ட பணக்காரர் தான் இருக்க முடியும், எங்களாட்ட ஏழைங்கெல்லாம் செத்துருவாங்க.
இந்த டைம் அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா பண்ணுவாரு.
வேண்டாப்பா, எங்களுக்கு அண்ணனே வேண்டாம், ஓட்டு உங்களுக்கு தயவு செய்து வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
போடுங்க, அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, நல்லா செய்வாரு.
வேண்டாப்பா, வேண்டாம், கொண்டாங்கப்பா, இந்த எடுத்துட்டு போங்க, உங்க காசு எடுத்துட்டு போங்க, வந்துடாதீங்க இந்த பக்கம், டென்ஷன் படுத்தாதீங்க, போயிருங்க.
செஞ்சாரு கொடு.
பாத்தீங்கல்ல என்ன நடந்திருக்கு தெரியுமா? ராத்திரியோட ராத்திரியா போய் காசை கொடுத்து ஓட்ட பூரா கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு காவி கும்பல் போயிருக்குங்க. போனா அந்த அக்கா என்னப்பா அப்படின்னு நான் பிஜேபிக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு தம்பி ஒருத்தர் சொல்றாப்புல. சொன்னோடனே அப்பா ஓட்டெல்லாம் கேட்டு இந்த பக்கம் வராதீங்கப்பா, நாங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்ப்பா அப்படின்னு அந்த அக்கா சொல்ல. ஆனா அக்கா நாங்க அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு கேட்டுக்கிறோம்க்கா அப்படின்னு. இப்ப அண்ணாமலை கிண்ணாமலை எதையும் தூக்கிட்டு இங்கிட்டு வராத, நான்லாம் ஓட்டு போட மாட்டேன். அப்புறம் கேட்கிறாப்ல, அக்கா உங்ககிட்ட எத்தனை ஓட்டுக்கா இருக்கு? ஆறு ஓட்டு இருக்கு தம்பி, ஆனா உனக்கு போட மாட்டேன். போட நீ அடி. இவனுக்கு என்ன நினைச்சிட்டானுங்க, அண்ணாமலையை வச்சு இவங்களா பாட்டு போட்டு இவங்களா அவங்கள பெருசா காட்டிட்டு இருக்கனால மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இது tamilnadu மக்கள், அவங்க பகுத்தறிவாக அரசியலாக வளர்க்கப்பட்ட மக்கள். இங்க ஓ உள் வேலை உள்ளடி வேலை செல்லாது. இப்ப அண்ணாமலை இண்ணாமலைன்னு ஓட்டு கேட்டுலாம் இங்க வராதப்பா அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி அந்த அக்கா சொல்லிடுச்சு. ஆறு ஓட்டு வச்சிருக்கேன், பிஜேபி பசங்க வராதீங்க, உங்களுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது அப்படின்னு சொன்னதோட, இங்க பாருங்க தம்பி, என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, என்னை டென்ஷன் ஆக்காம கிளம்பு, முத போ, இந்த பக்கம் வராத. இதுல என்ன தெரியுமா, இந்த பக்கம் வராதன்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு கூட ஓட்டு கேட்டு வராத, உனக்கெல்லாம் நாங்க ஓட்டு போட மாட்டோம், இந்த பக்கமே வராத அப்படின்னு சொன்னதோட, உங்களுக்கு ஓட்டு போட்டா என்ன ஆகுன்னு எங்களுக்கு தெரியாதப்பா, எங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு ஓட்டு போட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி பணக்காரங்களா தான் இருக்க முடியுங்க, எங்களை மாதிரி ஏழை பாழைங்க இருக்க முடியுமா? அதுக்காகவே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன்ப்பா, கிளம்புப்பா கிளம்புப்பா, இங்கெல்லாம் ஓட்டு கேட்டு வராத, நான்லாம் ஓட்டு போட மாட்டேன். கையில கத்து கத்தா காசை வச்சுக்கிட்டு அக்கா இந்தக்கா இந்தக்கா இந்தக்கான்னு கொடுக்கும்போது கூட காசை மண்ணா மதிச்சு தூக்கி எறிஞ்சுட்டே ஓடு, நீ இந்த பக்கம் வந்துடாத, உனக்கெல்லாம் ஓட்டு போட்டேன்னா உன்ன மாதிரி பணக்காரங்க நல்லா இருப்பாங்க, எங்களை மாதிரி ஏழை பாழை உழைக்கிறவன் நல்லாவே இருக்க மாட்டோம், நாசமா போவோம், எங்களை மாதிரி ஏழை பாழைங்க செத்து போவோன்றாங்க அந்த அக்கா. அதான் மேட்ரே. நீ என்ன பண்ணி வச்சிருக்க, என்னென்னமோ வச்சு சமூக வலைத்தளத்துல எல்லாம் போட்டு உன்னை வந்து நீ பிரைஸ் பண்ண வச்சுக்கலாம் மிஸ்டர் அண்ணாமலை. ஆனா ஊருக்குள்ள யதார்த்தம் தெரியுது பாருங்க, ஏழை பாழை செத்துருவோன்னு சொல்ற அந்த ஒத்த வார்த்தை தான் இந்தியாவினுடைய அரசியல். விவசாயிகளை கொன்னு புதைச்சிட்டு அம்புடு பேரை வீட்டை விட்டு அனுப்பிட்டு கோவணத்தை உருவிட்டு இன்னைக்கு கூச்சலாச்சல்லாம விவசாய வீடுகளை போய் ஓட்டு கேக்குறீங்க, உடனே போட்டுருவாங்களா? அடிச்சு அனுப்பி இருக்கிறாங்க. அண்ணனுக்கு ஓட்டு போடுங்கக்கா, நல்லதெல்லாம் செய்வாரு, பா அண்ணனுக்கெல்லாம் ஓட்டு போட முடியாது, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு அந்த அக்கா சொல்லிடுச்சு. தயவு செஞ்சு எங்க வீட்டு பக்கம் வராதீங்கப்பா அப்படின்னு சொன்னவங்க கையில நோட்டீஸ் கொடுத்த உடனே அந்த நோட்டீஸை தூக்கி இப்படி எரிஞ்சுட்டு, பா தூக்கிட்டு போ, இடத்த காலி பண்ணு, கிளம்பு, சும்மா டென்ஷன் படுத்திட்டு இருக்கியே, உங்களெல்லாம் யார் ஓட்டு போட போறான்னு கூப்பிட்டோம், கிளம்பு கிளம்பு அப்படின்னு கழட்டிக்கிட்டு கவ்வை கொடுத்து அடிச்சு அனுப்பியிருக்கு அந்த அக்கா. ஒரு விஷயம் புரிஞ்சுச்சா மக்களே? தமிழ்நாட்டுக்குள்ள நீ பொய்ய சொல்லி புரட்ட சொல்லி நடிச்சு ஓட்டு வாங்குறதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. உங்களை மாதிரி காவி கும்பல் சில்லற கும்பல்கிட்ட நீங்க ஈஸியா ஓட்டு வாங்கலாம். ஆனா உழைக்கிற மக்களுக்கு நீங்க விஷச்செடின்றது தெரியும். உங்களை வேரோட புடுங்கி எறிகிறதான் இந்த நாட்டுக்கு விடிவு காலம் என்பதும் தெரியும். அதனாலதான் அந்த அக்கா சொல்றாங்க, நீ கத்து கத்தா கையில பணத்தை வச்சுட்டு இருக்கும்போது கூட உனக்கு கிடையாது, என் வீட்டுல ஆறு ஓட்டு இருக்கு, உனக்கும் கொன்னைங்கன்னு சொல்லிட்டு வராத, என்ன டென்ஷன் படுத்தாம கிளம்பி போயிருங்க, இந்த பக்கம் உங்களை பார்க்க கூடாது அப்படின்னு எச்சரிச்சு அனுப்பியிருக்காங்க. எனக்கெல்லாம் சந்தோஷமப்பா. ஒரு விஷயம் புரிஞ்சுச்சா மக்களே? தமிழ்நாட்டுக்குள்ள நீ பொய்ய சொல்லி புரட்ட சொல்லி நடிச்சு ஓட்டு வாங்குறதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. உங்களை மாதிரி காவி கும்பல் சில்லற கும்பல்கிட்ட நீங்க ஈஸியா ஓட்டு வாங்கலாம். ஆனா உழைக்கிற மக்களுக்கு நீங்க விஷச்செடின்றது தெரியும். உங்களை வேரோட புடுங்கி எறிகிறதான் இந்த நாட்டுக்கு விடிவு காலம் என்பதும் தெரியும். அதனாலதான் அந்த அக்கா சொல்றாங்க, நீ கத்து கத்தா கையில பணத்தை வச்சுட்டு இருக்கும்போது கூட உனக்கு கிடையாது, என் வீட்டுல ஆறு ஓட்டு இருக்கு, உனக்கும் கொன்னைங்கன்னு சொல்லிட்டு வராத, என்ன டென்ஷன் படுத்தாம கிளம்பி போயிருங்க, இந்த பக்கம் உங்களை பார்க்க கூடாது அப்படின்னு எச்சரிச்சு அனுப்பியிருக்காங்க. எனக்கெல்லாம் சந்தோஷமப்பா. நம்ம வீட்டு பொம்பளைங்க எவ்வளவு அரசியலா இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஈஸியா உள்ள நுழைஞ்சு ஏமாத்திரலாம் நினைச்ச காவி கும்பலுக்கு இது சரியான தர்மடியா போச்சு. அப்புறம் கோயம்புத்தூர்ல முதியோர் இல்லத்துல போய் அந்த வயசானவங்க கிட்ட பேசி ஓட்டை பிடிங்கிடலாம் அப்படின்னு நம்ம ஆட்டு புழுக்க போயிருக்கு. முதியோர் இல்லத்துல பேசும்போதே அப்படியே கண்ணு கலங்கியிருக்கு. நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வரல, நான் ஆசீர்வாதம் கேட்டு வந்தேன். டேய் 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 ஏண்டா ஐம்பது ரூபா கொடுத்தா அஞ்சு ஐநூறு ரூபாய்க்கு நடிக்கிறீங்களேடா. இந்த நடிப்பெல்லாம் ஆல்ரெடி நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்களாம் சிவாஜியவே பார்த்தவங்க, நாங்களாம் மோடியவே பார்த்தவங்க. இந்த நடிப்பெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்க கூடாது, சரியா? அண்ணாமலை, நீ எல்லாம் நடிப்புலலாம் கத்துக்குட்டி, நாங்கெல்லாம் ஈஸியாக பார்த்து நடிப்பை கண்டுபிடிச்சி விடுவோம். அதில் வேணா அந்த பெரியவங்களை போய் ஏமாத்திக்கிட்டு உட்காந்துருக்க, அழுதுட்டு அழுதுட்டு ஆசீர்வாதம் வாங்க போறவன் தேர்தலெல்லாம் முடிச்சுட்டு போய் ஆசீர்வாதம் வாங்க வேண்டியதானே? அதை நான் தேர்தலுக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு போயிட்டு அவன் ஓட்டு கேட்டு வரல, நான் வந்து உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வந்தேன் அப்படின்னு அழுதோடனே நம்பிடுவோமா? போடாடே, உன்ன மாதிரி ஏற்கனவே நிறையா பேரை பார்த்துட்டோம். சும்மா வந்து இங்கே சீனை கிரியேட் பண்ணக்கூடாது. உனக்கெல்லாம் சீனே கிடையாது தமிழ்நாட்டில், கிளம்பு அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் அடிச்சு வரட்ட போறாங்க. கோயம்புத்தூர்ல ஏற்கனவே புட்டுக்குச்சு, இனி நாலாவது இடத்துக்கே நாக்க தொங்க போட்டு அலையணும் போல இருக்கு அண்ணாமலை குரூப்பு. இதுலதான் அண்ணாமலை குரூப்பு கடுப்பாயிருக்கு. நம்ம என்ன செஞ்சாலும் இவங்க நம்ம ஓட்டு போட மாட்டாங்க, நாம சாமிக்கிட்டே சொல்லி சரித்திரத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அதுலயும் பகவதி அம்மாள் கோயில்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு இந்த சத்ரு சம்ஹார யாகம் செஞ்சோம்னா எதிரிகள்லாம் செத்துருவாங்க. டே லூசு பையிலே, ஏற்கனவே இப்படி சத்ரு சம்ஹார யாகத்தை செஞ்சது யார் தெரியுமா? இலங்கையில் இருக்கிற ராஜபக்ஷே. இங்க வந்து சத்ரு சம்ஹார யாகம்லாம் செஞ்சுட்டு போனாப்புல. போனவர் தேர்தலில் மொத்தமா காலியாகி வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. உனக்கு முன்னாடி உங்க ஒப்பன்லாம் அதை செஞ்சுட்டு வீணா போனாங்கன்றது யதார்த்தமா நம்ம பார்க்குறோம். ஸோ சத்ரு சம்ஹாரம் யாகம் செஞ்ச உடனே அப்படியே எதிரிங்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவான், ஓட்டை அள்ளி போட்டுருவாங்கன்னா ஏன் அதான் உன் மன திருப்திக்கு பண்ணு. இங்கே இருக்கிற காளியாத்தா மாரியாத்தா ஐயப்பன் முருகன் அம்புட்டு நம்மாளுக எல்லாம் எங்கள் தோழிங்க. எப்படி சொல்கிறேன்னு கேட்குறியா? நீயும் தான் ஐயப்பனை வச்சு அம்புட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண, ஐயப்பனை வச்சுக்கிட்டு அவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ண, ஐயப்பன் கோயிலுக்குள்ள பொம்பளை பிள்ளைங்க போகக்கூடாதுன்னு மிகப்பெரிய அளவுக்கு வேலை பார்த்த. ஆனால் ரிசல்ட் என்ன? பந்தளத்துல உனக்கெல்லாம் பத்து ஓட்டு கூட மக்கள் போடல. ஐயப்பன் கோயில் இருக்கிற பந்தளம் பகுதியில உனக்கு பத்து ஓட்டு கூட விழுகலன்றதா யதார்த்தம். சரியா? இங்க வேல் யாத்திரை நடத்தின இல்ல, வேலை பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா நடந்து முருகன் கோயில் இருக்கிற ஆறு படை வீடுகள் இருக்குல்ல, அதுல ஒரு படையாவது ஜெயிச்சாயா? சொறி படையை தவிர வேற ஒன்றும் உன் பக்கத்துல நிக்கல. ஆறு படை வீட்லையும் அவுட்டு பூரா நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிச்சிங்க. அப்போ முருகனும் உங்களை கை விட்டாப்புல. இப்ப காளியாத்தா கிட்ட போய் நிக்கிறீங்க, அதுவும் நம்மால் தான். அதனால அதுவும் உங்களை கை விட்டுறோம். உங்களை கதற விடுறதா நம்ம ஊர் சாமிங்களுடைய வேலையே. ஆக சத்துரு சம்ஹார யாகம், அப்புறம் அந்த யாகம் இந்த யாகம் அப்படின்னு செஞ்சு உங்களை வேணா திருப்திப்படுத்திக்குங்க. tamilnadu மக்களை அரசியலாக மட்டும்தான் திருப்திப்படுத்த முடியும். அரசியலும் நேர்மையான அரசியல், மக்களுக்கான அரசியல், சமூக நீதி அரசியல் தான் tamilnadu க்குள்ள செல்லுபடியாகும். ஏன்னா இருநூறு ஆண்டு கால போராட்ட வரலாறுல புடம் போடப்பட்ட மண்ணு tamilnadu. ஆக உங்க கதையெல்லாம் இங்க செல்லுபடியாகாது. பார்த்துருக்க அண்ணாமலை, அரை ஜூன் நாலாம் தேதி நீங்க கதற போறத, கண்ணீர் விட போறத பார்த்து சிரிக்க. We are waiting.